Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
மே தினங்கள் கடந்து செல்கின்ற பொழுதிலும் தொழிலாளர்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெறவில்லை என வடமாகாண சுத்திகரிப்பு தொழிலாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஆசீர்வாதம் ஜோன்சன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒவ்வொரு மே தினங்களுக்கும் நாங்கள் சவால்களை விடுகின்றோம். ஆனால் எங்களுடைய உரிமைகள் ரத்து செய்யப்படுகின்றது. தொடர்ந்தும் சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் உலகம் முழுவதும் எதிர்நோக்கும் பிரச்சினைகளில் ஒன்றாக இது காணப்படுகின்றது. சுத்திகரிப்பு தொழிலாளியாக மே தின கூட்டத்திலும் சொல்வார்களா, அது அத்திவார தொழில் என்று. ஆனால் உரிமைகள் எவ்வளவு தூரம் பேணப்படுகின்றது? கடந்த வாரம் பத்திரிகைகளில் பார்க்கின்ற பொழுது 1000 ரூபாவிற்கு மலையக தோட்ட தொழிலாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். எங்களுடைய உரிமைகளை நோக்கி நாங்கள் தொழிற்சங்கமாக பயணிக்கின்ற பொழுது எமக்கான வாய்ப்புகள் தட்டி கழிக்கப்படுகின்றது. சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் வேலையை தொடர்ந்து மேற்கொள்கின்ற பொழுது அவர்களுக்குரிய பாதுகாப்பு கையுறை முதல் அனைத்து அணிகலன்களும் வழங்கப்பட வேண்டும். தொழிலாளர்களுடைய பிரச்சினைகளை நாங்கள் முன்வைக்கின்ற பொழுது நாங்கள் அரசாங்கத்தின் எதிராளிகள், விரோதிகள் என்று அழைக்கப்படுகின்றோம். கையுறை முதல் பாதணிகள் வரை ஒழுங்காக ஒரு தொழிலாளிக்கு வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய உரிமைகளை எழுத்து மூலமாக அல்லது மகஜராக கொடுத்தால் பின்னாளில் அது நிராகரிக்கப்படுகின்றது. இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பதவியேற்ற ஒவ்வொருவருடைய செயல்களையும் நீங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் தொழிற்சங்கத்திலிருந்து உருவாக்கப்பட்டவர்கள் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வடபிராந்திய தொழிற்சங்கம் தலைவர், முன்னாள் தலைவர் ஆசீர்வாதம் ஜோன்சன். மே தினம் என்கிற ஒரு தொழிலாளியுடைய சவாலை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். தொடர்ந்து ஒவ்வொரு மே தினங்களுக்கும் நாங்கள் சவால்களை விடுகிறோம். ஆனால் உரிமை கோரலுங்கிறது அது ரத்து செய்யப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறோம். தொடர்ந்து தொழிலாளிங்கிறது, சுத்திகரிப்பு தொழிலாளிங்கிறது உலகம் முழுவதையும் எதிர்நோக்கும் பிரச்சனைகளுக்குள்ளாக இருக்கிறது. ஆனால் சுத்திகரிப்பு தொழிலாளியை எந்த கூட்டத்திலையும் சொல்வார்கள், அவர்கள் அஸ்திபாரம் என்று சொல்கிறது பொழுது அந்த அஸ்திபாரத்துக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதில்லை. சகல உரிமைகளையும் பெற்றுக் கொடுத்து தொழிலாளிகளை சரியாக செயல்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்த முடியாமல் இருக்கிறது. காரணம், போன கிழமை நாங்கள் பத்திரிகையில் பார்க்குற பொழுது மலைய மக்கள் அந்த 1700 ரூபாய்க்கு சில போராட்டங்கள் செய்திருந்தார்கள். அப்போ எங்களுடைய உரிமைகளை கேட்டு அரசாங்கத்திடத்தில் நாங்கள் போகிற பொழுது மறுப்பு தெரிவித்து அதை நிராகரித்து அதற்கான வாய்ப்புகளை தட்டி கழிக்கிறது போல எங்களுக்கு காணப்படுகிறது. தொடர்ந்து நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், தொழிலாளருடைய உரிமைகளை மேதினம் அன்று பெற்றுக்கொள்ள வேண்டியதுதான் அவசியம். அதை அரசாங்கங்கள் மாத்திரம் இல்லை, அது எங்கள் வெளி உலகங்களும் அதை செய்ய வேண்டும் என்று எதிர்நோக்கி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தொழிலாளியுடைய அந்த வேலைகளை செய்கிற பொழுது அவங்களுடைய பாதுகாப்பு அணிகள் என்று சொல்லுவார்கள், பாதுகாப்பினுடைய அந்த அணிகளை செலுத்த வேண்டும் என்று சொல்வார்கள். அது குறைவாக காணப்படுகிறது. சுத்திகரிப்பு தொழிலாளி இதை செய்கிற பொழுது அவனுடைய எதிர்காலங்களில் அவங்க வியாதிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. நான் என்ன சொல்லுகிறேன்னு கேட்டால், மே தினம்ங்கிறது தொழிலாளியுடைய சம உரிமையை பெற்றுக்கொள்ள வேணும். அவர் ரத்தம் சிந்திருக்கிறாங்க. அந்த தொழிலாளியுடைய பிரச்சனையை கதைப்பதற்கு நாங்கள் சில நேரம் முன்வைக்கிற பொழுது அரசாங்கம் எங்களை பார்த்து குறிப்பிட்டா சொல்லுகிறது எதிராளிகள் என்று, விரோதிகள் என்று சொல்லுவார்கள். என்ன உண்மையை நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லி. அதே போல் தொழிலாளிகளுடைய தேவைகளை சந்திக்கப்படணும் நாளுக்கு நாளாக. ஒரு நாளில் இந்த வேலைகளை செய்து கொண்டு போகிற பொழுது அவர்களுடைய சீருடைகள் சரியாக அணிந்திருக்க வேண்டும், அவங்களுடைய பாதணிகள் அணிந்திருக்க வேண்டும், கையுறைகள் சரியாகவே செயல்பட வேண்டும். இதுக்கான வாய்ப்பை எங்களுடைய அந்தந்த பகுதி தலைவர்களும் அரசாங்கங்களும் உதவி செய்ய வேண்டும். எத்தனையோ போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தொழிற்சங்களுடைய போராட்டங்கள் நடந்து உரிமை கோரலுக்காக போராட்டம் ஈடுபட்டு கொண்டிருக்கிற பொழுதும் அது இடையில ரத்து செய்யப்பட்டிருக்கிறது, வாய்ப்புகள் கிடைக்காம போயிருக்கிறது, தோல்வி அடைந்திருக்கிறோம். எங்களுடைய உரிமைகள் கையெடுக்கப்படுவதில்லை. அங்கே எங்களுடைய உரிமைகளை நாங்கள் மகஜராக கொடுத்தாலும் என்ன, எழுத்து மூலமாக கொடுத்தாலும் என்ன, அது பின்னடைவில் நிராகரிக்கப்படுகிறது. இருந்து ஜனாதிபதியாக வந்த ஒவ்வொரு மனிதனுடைய செயல்களை நீங்கள் பார்க்கிற பொழுது அவர்கள் எல்லாம் தொழிற்சங்கத்திலிருந்து உருவாகப்பட்டு போராட்டத்தை செய்யப்பட்டவர்கள். ஆனால் அவர்கள் கடந்த நாட்களில் தாங்கள் தலைவர்களாக வருகிற பொழுது தொழிலாளிகளுடைய உரிமைகளை மறுத்து பின்னடைவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. நான் சொல்லுகிறது என்ன, எங்களுடைய உரிமை, தொழிலாளியுடைய உரிமைகளை பெற்றுத்தர வேண்டும். வீதிகளிலே செய்கிற தொழிலாளிகள் மற்றும் பல இடங்களில் செய்கிற ரெண்டு தொழிலாளிகள் காணப்படுகிறோம். ஒன்று அரசு ஊழியர்களும் ஒன்று பிரைவேட் ஊழியர்களை நாங்கள் காணப்படுகிறோம். அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டியதில் கொடுக்க வேண்டும்ங்கிறது எங்களுடைய நோக்கம். நாங்கள் எவ்வளோ வருடங்களாய் செய்து கொண்டு போகிறோம்ங்கிறது மாத்திரமல்ல, எவ்வளவு வேலை செய்யப்படுகிறங்கிறது தான் முக்கியம். அப்போ அவங்களுக்கான சம உரிமையை வழங்க வேண்டும். தொழிலாளிங்கிறது சம உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். எங்களுடைய நிதியிலிருந்து வர வேண்டும். எங்களுடைய சம்பள உயர்வு காணப்பட வேண்டும். நாங்கள் இன்றைக்கும் குறைந்த சம்பளத்தில் இந்த பொருளாதாரங்கள் நீடித்து பொருளாதாரங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாருமே நீங்கள் கண்டிருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். இன்றைக்கும் அந்த பிரச்சனைக்குள்ளே நாங்கள் சரியாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கும் அந்த பொருளாதாரங்களுடைய நெருக்கடியில் நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுடைய சம்பளங்கள் உயர்வு காணப்படாமல் இருக்கிறது. எங்களுடைய சம்பளத்துடைய உயர்வுகள் உயரப்படாமல் இருக்கிறது. இன்றைக்கும் அது தணிக்கப்பட்டு கொண்டே அந்த சம்பளம் போய் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் எத்தனையோ அமைச்சர்மார்கள், தொழிற்சங்க தலைவர்கள், இது அரசியலுக்கும் இது இடையிலே அரைவாசி பங்கு இருக்கிறங்கிறதை நான் குறிக்கிறேன்டா. அரசியல்வாதிகளும் இந்த பங்கீடாகத்தான் தொழிற்சங்கங்கள் நடத்தி கொண்டே போய் கொண்டிருக்கிறாங்க. அதனால் அரசியலை வெறுத்து நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அரசியலும் இதுக்குள்ள கவனப்படணும், கேட்கப்பட வேண்டும் என்று தான் எங்களுடைய நோக்கங்கள். ஏனென்றால் அரசியல்வாதிகளோடு இருந்துதான் இந்த சம்பள உயர்வுகளை தொழிற்சங்கங்கள் எல்லாம் நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய தொழிற்சங்கத்தினுடைய எதிர்பார்ப்பு சம உரிமையில பெற்றுக்கொள்ள வேண்டும். அவங்க சுயாதீனமான வேலைகளை செயல்பட வேண்டும். நெருக்கடி, அடிமைத்தனம்ங்கிறது மூன்று தனம். ஒன்று அடிமைத்தனம், கொத்தடிமை. இந்த மூன்று அடிமைகளையும் இந்த தொழிலாளி இருக்குமா இருந்தால் மிகவும் அது நெருக்கமான ஒரு சூழ்நிலைகள் தான். இந்த கொத்தடிமைங்கிறது அடிமைத்தனத்துக்குள்ளே செயல்படுகிறது. அது அவங்களுடைய உயர்வுக்குள்ள காரணம் இல்லை, அவங்க உயர முடியாது, அவங்களுடைய படித்தும் அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் இல்லாமல் போகிறது. நீங்கள் பார்ப்பீர்கள் இருந்தால் இத்தனை பேர் படித்து பட்டதாரியாக வந்தும் வேலை வாய்ப்புகள் இல்லாமல் தொழிலாளிகள் படித்ததுக்கான வேலை வாய்ப்பு இல்லைங்கிறது குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நான் சொல்லுகிற விடயங்கள் என்ன கேட்டால், மே தினம்ங்கிறது தொழிலாளியுடைய தினம்தான், வேறொரு தினம் இல்லை. அந்த தினம் நீங்கள் பார்ப்பீங்க, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தொழிலாளியும் ஒன்று சேர்ந்து ஒரே குரலாய் ஒரே துணியாய் எங்களுக்கு சம உரிமை வேணுங்கிறதை அவர்கள் கேட்டிருப்பார்கள், கொடுத்திருப்பார்கள். சில நேரம் மறுப்பும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் தொழிலாளியுடைய உரிமைகளை நாங்கள் பேசுறது மாத்திரமில்லை, செயல்பட வேண்டுமெங்கிறதான் எங்களுடைய நோக்கம். எங்களுக்கு நீங்கள் உரிமையை தொழிலாளிக்கு பெற்றுக்கொள்ள வேண்டும், தொழிலாளிக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும். அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அந்த உரிமைகள் சரியான நேரங்களுக்கு சரியான இடங்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று தான் நாங்கள் விரும்புகிறோம். ஏன்னா பாராளுமன்றத்தில் இருக்கிற சக உரிமைகள் அங்கே இருந்தும் இன்றைக்கும் கையளிக்கப்பட இல்லாமல் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, வெளிவர இல்லாமல் இருக்கிறது, தொழிலாளி உரிமைகளை கொடுக்க முடியலாமல் இருக்கினும். காரணம் என்னென்று கேட்டால் அவர்கள் தொழிலாளியின் மேல் பட்சமாய் பார்க்கிறதுனால, கரிசனை அல்ல. அந்த தொழிலாளி மீது அவர்கள் வைத்திருக்கும் அந்த கரிசனை அந்த தொழிற்சங்கத்துக்கு செய்ய வேண்டிய, தொழிலாளிக்கு செய்ய வேண்டிய சில விடயங்களை செயல்பட வேண்டும். எத்தனையோ தொழிற்சங்கங்கள் போராடி கொண்டே இருக்கிறது. ஒரு வருஷத்தில் நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு மாதத்தில் பார்ப்பீர்கள் என்றால் போராட்டம் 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 என்று சொல்லி பலவிதமான போராட்டத்தை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உரிமை பெற்றுக்கொள்ள முடியலாமல் இருக்கு. காரணம், அரசாங்கம் எங்களுக்கு சரியான உரிமைகளை தருவது குறைவு. சம்பள போராட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இனி எங்களுக்கு நியமனங்கள் கிடைக்க வேண்டும். எத்தனையோ தொழிலாளிகள் வயதுகள் சென்று வந்தும் நியமனத்தை பெற்றுக்கொள்ள இல்லாமல் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் கேட்கிற பொழுது அரசாங்கம் அதை தட்டி கழித்து கொண்டே இருக்கிறது. அது இப்போ நிதி பிரச்சனைன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேலை வாய்ப்பை வேலையை செயல்பட வேண்டும் என்று கட்டளையிடுகிற அரசாங்கம் எங்களுடைய தொழிலாளியுடைய நியமனங்களையும் வழங்கப்பட வேண்டும். இன்றைக்கு எத்தனை தொழிலாளி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளியுடைய வாழ்க்கை மிகவும் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அவங்க வயது வந்து கொண்டு இருக்கிற பொழுது அவங்களை நியமனமாக்க முடியாது. அவங்களுக்கு நியமனம் கொடுக்க வேண்டும். அவங்களோட வயசுக்களே அந்த நியமனத்தை வழங்கப்பட வேண்டும் என்றும் தொடர்ந்து அந்த நியமனம்ங்கிறது கெதி விரைவில் அது கிடைக்கப்பட வேண்டும். தொழிலாளி அந்த உரிமைகள் கிடைக்கப்பட வேண்டும். நாங்கள் பார்க்கிறோம், அரசாங்கத்தில் இருக்கிற சில அந்த விடய உரிமைகள் அந்த கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக எங்களுக்கு கிடைக்கப்பட வேண்டும். அந்த கட்டத்தினுடைய அந்த வருகிறதான உரிமைகள் ஒரு வருஷத்தில் ஒரு அரசு அதிகாரி வருகிற பொழுது ஒரு யாய்ப்பு எழுதுவார்.
ஆனால் தொழிலாளிகளுக்கு வாய்ப்பளித்தது கிடையாது. அதை வைத்துக்கொண்டே இவர்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யணும் நாட்டினுடைய அபிவிருத்தியை உருவாக்கிடும் வழிய தொழிலாளருடைய தேவைகள் என்னங்கிறத பூர்த்தி செய்ய முடியலாமல் காணப்படுகிறார்கள். தொடர்ந்து மே தினத்தை குறித்து மிகவும் நான் சவாலிடுகிறேன். தொழிலாளிகளுக்கு எந்த தொழிலாளியாக இருந்தாலும், மலையக தொழிலாளியாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாண தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும். போராடி கொண்டிருக்கிற அந்த 1700 ரூபாய்க்கு நீங்கள் சம உரிமையை கொடுக்க வேண்டும். ஏண்டா இந்த நாளில் வாழ்க்கை செலவு அதிகமாக இருக்குது, பிள்ளைகள் செலவு அதிகமாக இருக்குது, குடும்ப செலவு அதிகமாக இருக்குது, செயல்பட முடியலாது. வீதிகளில் போய் இறங்கினா எங்கேயாவது எங்கே ஒரு இடத்துல நாங்கள் ஏதாவது சாப்பிட்டா கூடி கடைசி 200 ரூபாய்க்கு மேற்பட்டதான பணம் தேவைப்படுகிறது. வாழ்க்கை செலவுக்கு மிகவும் நெருக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம். அப்போ நீங்கள் சம்பளத்தை குறைக்கிறதுனால, வாழ்க்கை பொருளாதாரத்தை நீடிக்கிறதுனால மிகவும் அரசு ஊழியர் தங்களால் ஈடு செய்ய முடியலாமல் இருக்கு. இருவர் வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிட்டு, ஒருவர் வேலை செய்த எவ்வளவு சந்தோஷமாக இருந்து உழைத்து அரசாங்கத்தில் இருக்கிறதான நன்மைகளை பெற்ற நாம் இன்றைக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போய் எங்களால் செயல்பட முடியலாமல் இருக்கு. வாழ்க்கையினுடைய கஷ்டம் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. இந்த மே தினம்ங்கிறது தொழிலாளிக்குரியதாம், வேறு யாருக்குமே இல்லை. அவர் ரத்தம் சிந்தப்பட்டது. அமெரிக்கா நாட்டில் சிக்காகோ கிராமத்தில் ஒரு தொழிலாளி ரத்தம் சிந்தப்பட்டது உரிமைக்காக அவன் போராடினதுனால தான் இன்றைக்கு அவன் உரிமைக்காகவே அந்த இடத்தில் வெற்றி பெற்றது என்று நாங்கள் பார்க்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் பேசுகிறது என்னவென்று கேட்டால், அரசாங்கத்தில் இருக்கிற அரச ஊழியருக்கு பலவிதமான நன்மைகளை கிடைக்கப்பட வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். தொழிலாளி ஒவ்வொருத்தரும் தன் நலன் கொண்டு தாங்கள் செயல்பட வேண்டும், தங்களுடைய உரிமை கிடைக்க வேண்டும், என்னும் பணங்கள் தேவை, என்னும் பொருளாதாரங்கள் தேவை, அவருடைய வாய்ப்புகள் தேவை, என்னும் அதிகமான அதிகமான காரியங்கள் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கொஞ்சம் குறைவான சம்பளங்களை எடுத்துக்கொண்டு தங்கள் குடும்பத்தை நடத்த முடியாத ஒரு காரணத்துக்காக எத்தனையோ அரசு ஊழியர்கள் தங்களுடைய வேலைகளை விட்டு வெளிநாடு கடந்து சென்றிருக்கிறார்கள், வெளியிலே உழைக்கலாம் என்று நின்றிருக்கிறார்கள். எங்களுடைய அரசாங்கம் சரியாக செய்யுமா இருந்தால் எவ்வொரு தொழிலாளியுமே வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஒரு வாய்ப்பு ஏற்பட மாட்டாது. இங்கேயே அவர்கள் வாழக்கூடியது சந்தோஷம் இருக்கக்கூடிய அளவுக்கு செயல்படக்கூடியது என்கிறதை தெரிவிக்கின்றேன். எதுவும் கேள்வி கேட்க போறீங்களா? நாங்கள் என்ன கேட்டால், எங்களுக்கு ஜனாதிபதி வந்துங்கிறது ஒரு பொது விடயமாக இருக்கிறபடினால ஜனாதிபதிக்கு சுத்திகரிப்பு தொழிலாளிகள் போடுகிற வாக்கு மூலம் அரசு ஊழியருக்கு அவர் செய்ய வேண்டியது காரியத்தை செய்யத்தான் வேண்டும். ஆனால் அவர்கள் பதவிக்கு வருகிற பொழுதே அந்த அரசு ஊழியர்களை முக்கியமாக மறந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கிற பொழுது அந்த அரசு ஊழியர்கள் உடைய கோரிக்கையில் கொண்டு போய் கொடுத்தா நிராகரிக்கிற கொள்ள அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மை, இது உண்மை சம்பவம். எந்த ஜனாதிபதி அந்த சீட்டில் இருந்தாலும் அதை சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அது தடை இல்லை.